தனி கட்சி ஆரம்பிப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தனி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது சொல்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். பாஜக நிர்வாகியும் நடிகருமான சரத்குமாரின் மாமியாரும் நடிகை ராதாவின் தாயாருமான கீதா ராதாவின் மறைவை அடுத்து சென்னையில் உள்ள அவர்களின் இல்லத்திற்கு நேரில் சென்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, டிடிவி தினகரன் 2024 முதல் எங்கள் கூட்டணியில் இருந்தார். அவர் சமீபத்தில் கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். அவர் ஒரு மாத காலம் சுற்றுப்பயணத்தில் இருந்ததால் இப்பொழுது சென்னை வந்ததும் அவரை நேரில் சந்தித்தேன். இந்த சந்திப்பின் பொழுது திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என அவரிடம் மீண்டும் வலியுறுத்தினேன். எனவே அவர் நவம்பரில் நல்ல முடிவை எடுப்பார் என்று நம்புகிறேன். இதனையடுத்து ஓ பன்னீர்செல்வத்தையும் நான் சந்திக்க உள்ளேன். முதல்வரின் வெளிநாடு பயணம் குறித்து விஜய் பேசிய கருத்தை வரவேற்கிறேன். ஏற்கனவே திமுக குடும்பத்தின் ஆடிட்டரை துபாய்க்கு செல்லும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அழைத்து சென்றார். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது விஜய் குற்றம் சாட்டுகிறார். தங்கள் மேல் குற்றம் இல்லை என்றால் முதல்வர் தரப்பு வெளிநாட்டு பயணங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். மேக் இன் இந்தியா திட்டத்திற்காகவே வெளிநாடு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு முதலீடுகளை செய்கின்றன. இதனை மறைத்து வெளிநாடுகளில் சென்று முதல்வர் ஸ்டாலின் போட்டோ எடுக்கிறார். கருணாநிதியை துரோகி, மோசக்காரன் என சபாநாயகர் அப்பாவு கடந்த காலங்களில் பேசினார். இப்பொழுது அவர் திமுகவில் உள்ளார். தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிராக யாரும் பேசினால் அவரை பாஜகவின் பி டீம் என்று திமுக சொல்கிறது. ரஜினியை நான் அடிக்கடி சந்தித்து வருகிறேன். நட்பு அடிப்படையிலேயே அவரை சந்திக்கின்றேன். எனவே அவரை அரசியலுக்குள் இழுக்க வேண்டாம். முதலில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு வரிகள் இருந்தன. இதனால் முதன்முறையாக ஜிஎஸ்டியை கொண்டு வந்த பொழுது 4 அடுக்கு தேவைப்பட்டது. இப்பொழுது அதனை 2 அடுக்குகளாக குறைத்துள்ளோம் என்றார். நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்க உள்ளீர்களா என செய்தியாளர்கள் கேட்டபொழுது தனி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது சொல்கின்றேன் என்று அண்ணாமலை பதிலளித்துள்ளார். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.